அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் வாலியின் கவிதைகளை நமக்காக பாட வருகிறார். கேட்டு மகிழுங்கள். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் வாலிப கவிஞர் வாலி. ராமானுஜம் காவியம் காவிய தலைவன். பாவேந்தன் பாரதிதாசன் பாட்டில் வைத்து பரவிய எதிராஜன் எனப்படும் ராமானுஜன் தான் அன்றைய நாளில் அதிகாரம். தனியார் துறைக்கு தாரை வாய்த்த முத்தியை பொதுத்துறைக்கு பெயர்த்து வந்தவன். உய்வழி பேசிய மறைகளை பெட்டியில் மறைக்காது தேசியமயமாக்கி சேர்த்தவர்களுக்கு தந்தவன். இவன் இயற்றிய சமய புரட்சி ஓர் இமய புரட்சி. அரிசனம் மயில் சனம் இரண்டும் சரிசனம் என சாதித்தது இவன் தராசு. உடனே உருமியது வைதீக மிராசு. வர்ணங்கள் நான்கால் வரைய பெற்றிருந்த மண் பதை என்பதை ஒரே வர்ணத்தால் இவன் ஓஹோவென வரைந்தான். வழக்கம் போல் வைதிகன் இறைத்தான். இவன் கீழ்ச்சாதி மேல் கை போட்ட மேற்சாதி. இதனை முதல் முதல் செய்த முப்புரி நூல் சாதி. தீண்டாமையை தீண்டியே கொன்றான். நிற்க நிழலற்ற சாய சுவரற்ற தெருக்குலத்தார் நம்மை திருக்குலத்தார் என்றான். இது மட்டுமா விந்தை, இன்னும் இயற்றினான் எந்தை. காமக்கரிய புரியும் கணிக்கையர் குல பெண்ணுக்கு ஈமக்கிரியை புரிந்தான். புள்ளியம் யாவிற்கும் புறந்திட இடங்கொடுக்கும் வெள்ளிவானாய் விரிந்தான். ஈர மனத்தவன் ஈ எனாமலே ஈயும் இனத்தவன். இருக்கும் நீரெல்லாம் இறக்கும் நிலத்திற்கீர்ந்து இறக்கும் மேகமும் இவனும் ஒன்று. நரகம் வருமென நன்று தெரிந்தும் ஓதற்கரிய ஒரு மந்திரத்தை ஊரொய்ய ஓதினான் கோபுர உச்சியில் நின்று. இது மட்டுமா விந்தை, இன்னும் இயற்றினான் எந்தை. முக்காடிட்ட முதமதிய பெண்ணுக்கு நிக்காமித்தான் நாராயணனோடு. அரங்கன் பால் அவளுக்கிருந்த அழுக்க வண்ணாம் அன்பைக் கண்டு அவளை தடுக்க நாச்சியாய் துதிக்கின்றது நாடு. ஆஹா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மத புரட்சி செய்த மாகான் இவன் கைக்குள் இருந்தது சண்டிதம் செய்த சாணாத குறையின் லாகன்.
இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற சிந்தனையாளன் உவமித்து ராமானுஜனை உரைக்கப் போயின் பூநூல் போட்டிருந்த பெரியார் எனலாம், திருமண்ணாண்டிருந்த அம்பேத்கர் எனலாம். என் அம்மாவிற்கு எழுதிய பிறந்த நாள் வாழ்த்து. எத்தனை சொந்தம் என் வாழ்வில் வந்தாலும் அம்மா உன் ஒற்றை பார்வையில் பந்தம் எதுவும் தந்ததில்லை. உன் கண்ணீரை எல்லாம் சிரிப்பில் மறைத்தாய் அம்மா. இத்தனை நாளும் அது எனக்கு விளங்கியதில்லையே. நான் வளரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு பாரம்தான். தெரிந்தும் சுமக்கின்றாய். பத்து மாதம் வரை அல்ல, உன் ஆயுள் காலம் வரை. உன் காலம் நரைக்கும் நேரத்தில் என் நேரம் உனக்காய் இருக்கப் போவதில்லை. தெரிந்தும் சுமக்கின்றாய் உன் இமைக்குள் வைத்து என்னை. கடமைக்காக அல்ல, கடனுக்காகவும் அல்ல, கடவுளாய். உன் வாழ்க்கையின் ஒரு பாதி பெற்றோருக்கும் மறுபாதி உன் பிள்ளைகளுக்காய் மனதார பகிர்ந்து விட்டாய். என்றாவது உனக்காய் வாழும் உத்தேசம் உண்டா? உன் அன்னைக்கு என்ன கைமாறு செய்தாலும் உன்னை எனக்கு தந்ததற்கு ஈடாய் ஒன்றும் செய்ய இயலாமல் முடமாய் நிற்கின்றேன். ஏழு ஜென்மங்களில் நம்பிக்கை இல்லை. இனி ஒரு ஜென்மம் இருந்து உயிரினமாய் பிறந்தால் உன்னை எந்தன் மகளாக்கும் பாக்கியம் மட்டும் போதும். ஒரே ஒரு வேண்டுகோள் உன்னிடம், இன்று மட்டும் உனக்காய் வாழ முயற்சி செய், உனக்காய் வாழ முயற்சி செய். தமிழா தமிழா, உனக்கும் எனக்கும் தாயால் வந்தது யாக்கை, தமிழால் வந்தது வாழ்க்கை. எனவே என்றான்றும் தாயை தமிழை வாழ்த்திட பழகிடு. வாழ்க்கை வழங்கும் நாக்கை அகர தமிழை யாயுள் மூச்சாய் நுகர சொல்லிடு மூக்கை. அன்னமாயின் அறவே தவிர்க்கலாம் அறியாமை எனும் சீக்கை. நுண்மான் நுழை உளத்தால் அடையாளம் நீ அறிமானிகர்ந்த நோக்கை. தமிழா என் தோழா, அமிழ்தம் மனையது அமிழ் அதில் நீ அமிழ் அமிழ்ந்த இமிழ் இமிழ்ந்து குமிழ். ஆங்கிலம் அளவு சோறு போடாது தமிழ் என சொல்வோர் முகத்தில் நீ உமிழ். அகிலாண்டேஸ்வரிக்கு நன்றி. ஆனைக்கா அம்பிகையின் அடியொற்றி பாட்டிசைத்தால் மோனைக்கா வஞ்சமொன்று. நன்றி, வணக்கம்.